இயேசுவில் பிரியமான ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, எல்லோருக்கும் மாலை வணக்கம். குட் ஈவினிங். மாலை வணக்கம் சொல்லுங்க.
மாலை வணக்கம்.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி,
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரே, சத்தமா சொல்லுங்க, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரே, கை தூக்கி சொல்லலாம்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரே, மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரே. அன்பர்களே, ஆண்டவர் நம்மையும் நமது குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். இன்று நமது உறவுகளை படைப்பாகிய நன்றி பெருக்கோடு நாம் படைத்த இந்த உணவை அர்ச்சிக்கிறோம். அதை தொடர்ந்து நடைபெறக்கூடிய அன்னதானத்தை அர்ச்சிக்கிறோம். அதை தொடர்ந்து நமது புனிதருடைய கொடி இறக்கப்படும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பே உருவான வானக தந்தையே, எங்களை படைத்து பாதுகாத்து பராமரிக்கிறீர். நாங்கள் வாழ்வதற்காக நீர் அனைத்து ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறீர். இதோ எங்களுடைய பாதுகாவலராம் மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாருடைய ஆண்டு பெருவிழாவை நிறைவாக நிறைவு செய்து நன்றியின் வெளிப்பாடாக நாங்கள் தயாரித்து பரிமாறிக்கொண்டிருக்கக்கூடிய உண்ண இருக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை உம்முடைய கரத்தை கொண்டு ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருள்வீராக. இந்த உணவு வழியாக உம்முடைய அருளையும் ஆசிரியையும் புனிதருடைய உடலுறுப்பையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட அன்பு பிள்ளைகளாக வாழ எங்களை நீர் ஆசீர்வதித்தருள்வீராக. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளாக நாளும் நாங்கள் வாழவும் புனிதருடைய கரத்தை பற்றிக் கொண்டு எங்கள் வாழ்வை அமைக்கவும் எங்களோடு துணை நிற்பீராக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த உணவுப் பொருட்களையும் நம்மையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக.
இயேசுவில் பிரியமான மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரின் அன்பு பிள்ளைகளே, நமது திருவிழா பெருவிழாவாக நிறைவாக லட்சக்கணக்கான மக்களின் வருகையோடு அவர்களது பிரசன்னத்தோடு ஆண்டவர் நிறைவு செய்து கொடுத்திருக்கிறார். எனவே நமது மாமுனிவர் மூலமாக நமது ஆண்டவருக்கு நன்றி கூறுவது நமது கடமையாக இருக்கிறது.
இந்த நேரத்திலே சற்று நேரம் ஜெபிப்போம். இந்த திருவிழா நிறைவாக நடைபெறுவதற்கு ஒவ்வொரு நாளும் உழைத்துக் கொண்டிருந்தவர்களாக நமது ஊர் பெரியதனக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து உடன் பணியாளர்களாக, உழைப்பாளர்களாக நிறைய தன்னார்வலர்கள் உழைத்திருக்கிறீர்கள். எனவே யாரெல்லாம் பெரியதனக்காரர்களோடு உடன் பணியாளர்களாக, உடன் உழைப்பாளர்களாக, பங்கு பணியாளர்களோடு இணைந்து உடன் உழைப்பாளர்களாக, உடன் பணியாளர்களாக செயல்பட்டீர்களோ அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு எல்லோரும் கரங்கள் தட்டி அனைவருக்கும் நமது நன்றிகளை தெரிவிப்போம். எல்லாம் கைத்தட்டுங்க எல்லாரும் சேர்ந்து. அன்பர்களே, மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக, நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. நமது பக்கத்து ஊர்களிலிருந்து மட்டுமல்ல, வெளி மாவட்டங்களிலிருந்து மட்டுமல்ல, வெளி மாநிலங்களிலிருந்து மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்தும் நமது புனிதரை நாடி தேடி வந்து ஆசீர் பெற்று சென்றவர்கள் இருக்கிறார்கள். இந்த திருவிழா ஒரு ஆசீர்வாதத்தின் நிகழ்வாக மாறி இருக்கிறது. இந்த மண் மாற்றி இருக்கிறது. எனவே மாரம்பாடி மன மகிழ்வோடு ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். ஆண்டவருக்கு சாட்சியாக நாம் இருக்கிறோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மற்ற ஊர்களை விட நம்ம ஊரு இந்த கொடி பறப்பது போல, உயரே பறப்பது போல கண்டிப்பாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களால் உயரே எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அது நாம் வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கலாம், நமது குடும்பமாக இருக்கலாம், நமது பிள்ளைகள் படிக்கக்கூடிய படிப்புகளாக இருக்கலாம், அல்லது அவர்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கலாம், நாம் செய்யக்கூடிய விவசாயமாக இருக்கலாம். எந்த துறையை எடுத்தாலும் அதில் ஆண்டவருடைய கரங்களும் நமது மாமுனிவருடைய பரிந்து பேசுதலும் வழிகாட்டுதலும் இருக்கிறது என்பது ஒரு சாட்சியாக, மீள் சாட்சியாக இருக்கிறது என்பதில் நாம் பெருமைப்படுவோம். எனவே அன்பு உள்ளங்களே, இந்த மாரம்பாடி புனித பூமியாக, புண்ணிய பூமியாக லட்சக்கணக்கான மக்கள் வந்த ஆசீர்வாதங்களை பெற்று செல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது என்பதில் நாம் பெருமைப்படுகிறோம். நிறைய எல்லா இளம் பிள்ளைகளுக்கும் யாரெல்லாம் செல்போன் யூஸ் பண்றீங்களோ எல்லாருக்கும் தெரியும். எங்கெல்லாம் யூடியூபர்ஸ் இருக்கிறாங்களோ எல்லாரும் வந்து நமது புனிதருடைய புகழை பறைசாற்றி இருக்கிறார்கள். சோசியல் மீடியாவில் ஃபுல்லா நிறைய ட்ரெண்டா இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஆகி கொண்டிருக்கிறது. சின்ன வேளாங்கண்ணி என்று சொல்லி யாரெல்லாம் வேளாங்கண்ணிக்கு போக உங்களுக்கு முடியவில்லையோ வேடசந்தூர் பக்கத்துல வாங்க, தாடிக்கொம்பு வழியா வாங்க. இங்க ஒரு அழகான நேர்த்தியான கோபுரத்தோடு கூடிய ஆண்டவரது இல்லம் புனித பெரிய அந்தோணியாருக்காக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. எனவே எல்லாரும் வாருங்கள், நாங்கள் பெற்ற ஆசியை நீங்களும் பெற்று செல்லுங்கள் என்று நிறைய ஆண்டவரின் பிள்ளைகள், அந்தோணியாரின் பக்தர்கள் பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்திலே நாம் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்களாக, ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக இருப்பதிலே நம் ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். ஆம் அன்பர்களே, ஆண்டவருக்காக நாம் நேரம் ஒதுக்க ஒதுக்க, ஆண்டவரை தேடி வர வர அந்த இடம் மாண்புறுகிறது, அந்த இடம் அழகு பெறுகிறது, அந்த இடம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, படுகிறது. அந்த விதத்திலே லட்சக்கணக்கான மக்கள் ஒரே சிந்தனையோடு, ஒரே இறைவேண்டலோடு புனித பெரிய அந்தோணியாரே ஐயா என்று அழைக்கக்கூடிய நேரத்திலே ஓடோடி வந்து நம்மை தாங்கிக் கொள்ளக்கூடியவராக நமது மாமுனிவர் இருக்கிறார். எனவே அன்பு மக்களே, எல்லோரும் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் நமது ஆலயத்தை தேடி வருகிறார்கள். நாம் யாரை தேடுகிறோம், எங்கெல்லாம் செல்கிறோம் என்ற சிந்தனையோடு ஆசீர்வாதங்கள் வேண்டுமா? நீங்கள் எங்க வரணும்? எங்க வரணும்? எங்க வரணும்? கோயிலுக்கு உள்ள வரணும். ரோட்டுல டூ வீலரை கொண்டு போய்கிட்டே பிரார்த்தனை போட்டீங்கன்னா ஆண்டவர் உங்க டூ வீலர்ல உட்கார்ந்து வரமாட்டாரு. கோவிலுக்குள்ள வந்து லட்சக்கணக்கான மக்கள் நிக்க கூட நேரம் இல்லாம அண்ணாந்து பார்த்து எங்களுக்கு வரங்கள் தாருங்கள் என்று அள்ளி சென்று கொண்டிருக்கிறார்கள், அள்ளி சென்றார்கள். நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லையா? பரவாயில்ல. பூசைக்கு வர நேரம் இல்லையா? பரவாயில்ல. ஆண்டவர் காத்திருக்கிறார். வந்து பெற்று செல்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா என்ற சிந்தனையோடு இன்று இவ்வளவு பேர் இருக்கிறோம். ஐயா, நீங்க எங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கீங்க ஐயா, எங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கீங்க ஐயா அப்படின்னு நீங்க ரசம் வச்சிருந்தாலும், சாம்பார் வச்சிருந்தாலும், கறி எடுத்து சமைச்சிருந்தாலும் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு எல்லா சாப்பாடையும் ஒன்னா கொட்டி அந்த அன்பின் பகிர்வு இருக்கிறது அல்லவா?
அதுதான் நமது பாரம்பரியம், அதுதான் நமது கலாச்சாரம். இதை எல்லாத்தையும் பார்க்கிற கடவுள் கண்ணை மூடிக்கொண்டு சும்மா இருப்பாரா? இல்ல. இன்னைக்கு யாரெல்லாம் சமைச்சு கொண்டு வந்திருக்கிறீங்களோ, யாரெல்லாம் இந்த ஆலயத்தின் சன்னிதானத்தின் முற்றத்தில் நின்று கொண்டிருக்கிறோமோ, எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கக்கூடிய கடவுளாக நமது கடவுள் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மூன்றாம் நூற்றாண்டிலேயே ஆ மூன்றாம் நூற்றாண்டிலேயே ஆண்டவர் பிறந்து முன்னூறு வருடங்களுக்கு உள்ளாகவே நமது புனிதர் உருவாகி இருக்கிறார். பழமையான நேர்த்தியான புனிதராக அவர் இருக்கிறார். அவர் புனிதர் அல்ல. யாரு? அவர் புனிதர் அல்ல. அதுக்கு மேல யாரு? நம்ம ஐயா. அப்படிதானே? உங்க ஐயாவுக்கும் உங்க அப்பா கும்பிடுறவரு, உங்க ஐயா கும்பிட்டவரு, அதுக்கு அவங்க அப்பா கும்பிட்டவரு, அவங்க ஐயா, ஆறு தலைமுறையா நம்மளைய தூக்கி நிறுத்தக்கூடிய சாமியாது நம்ம குல தெய்வம் இது. எல்லாரும் தூக்கி தலையில வச்சுக்கிறாங்க. நம்ம பெரியவங்க எல்லாம் வச்சிருந்தாங்க, நம்மளும் வைக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கிறது நமது கடமையா இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்க அப்பா, அவங்க அப்பா, அவங்க அப்பா, அவங்க அப்பா அப்படின்னு ஆறு தலைமுறை. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஆறு தலைமுறை. எந்த குடும்பத்திலேயாவது அந்தோணின்னு பேர் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சுக்கங்க. டோனின்னு இருக்கலாம், ஆண்டோன்னு இருக்கலாம், அந்தோணின்னு இருக்கலாம். பேரை மறந்துடாதீங்க, கலாச்சாரத்தை மறந்துடாதீங்க, பாரம்பரியத்தை மறந்துடாதீங்க, சாமியை மறந்துடாதீங்க, குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவராக நமது புனிதர் இருக்கிறார். அள்ளி சென்றவர்களாக அவருடைய அன்பு பக்தர்கள் இருக்கிறார்கள். இந்த புண்ணிய பூமியில் நாம் சாட்சியாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் போய் கேட்டு பாருங்க, ஒவ்வொன்றும் சாட்சியா இருக்கும். ஆஹ் ஒவ்வொன்றுமே சாட்சியா இருக்கும். என் பிள்ளைக்கு, என் பேர பிள்ளைக்கு, என் அப்பாவுக்கு, என் தாத்தாவுக்கு, எல்லாத்துக்கும் நன்மை புரிந்தவராக நமது புனிதர் இருக்கிறார். எனவே நன்றி பெருக்கோடு இந்த ஜெபத்திற்கு நாம் மாமுனிவருடைய இந்த மன்றாட்டு மாலைக்கு பக்தியோடு செவிமடுப்போம்.
கிருபாசனம் கொண்டு எழுந்தருள் இருக்கிற புனித அந்தோணியாரே, பரிசுத்த தனம் விளங்கும் விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, பரலோக பூலோக காவலரே, கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். உமது திருமுக மண்டலத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே, சூரத்தனம் உள்ள மேய்ப்பரே, பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே, திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே, இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ, எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ, எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ. நீர் எங்கள் ஞான தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியர் பேரில் தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும். அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும். பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரமே, தயைக்கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவர்களுக்கு தஞ்சமே, உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம். ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோம். துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியே ஆகுமோ ஐயா? எங்களின் அன்பான தகப்பனே, எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை கையேற்றுக் கொண்டு ஆசீர்வதித்தருளும். ஆமென்.
அனைவரும் கரங்களை உயர்த்தி மன்றாடுவோம். மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரே, எல்லாம் கையை உயர்த்துங்க, எல்லாருமே கையை உயர்த்துங்க தயவு செஞ்சு. மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரே, மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு சத்தமா சொல்லுவோம். மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரே, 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 அனைத்து புனிதர்களே, புனிதைகளே, அன்னை மரியே.
வள்ளலே வாழ்வின் விளக்கே, வனத்திலே வாழ்ந்த அந்தோணியாரே, உந்தன் முன்னே கூடினோம், உன் புகழ் பாடினோம். வாழி வாழி உன் புகழ் வாழி.
போக்கவே இன்னல்கள் தீர்க்கவே இருப்பாய் இருப்பாய் marambadi மண்ணிலே. உறவுதனில் பெருநெருப்பே, தொண்டினிலே பேராரே, தூய்மையிலே கதிரவனே, நம்புவதில் நிலவே. உறவுதனில் பெருநெருப்பே, தொண்டினிலே பேராரே, தூய்மையிலே கதிரவனே, நம்புவதில் நிலவே. உறவுதனில் நம் அன்னை, உரிமையிலே நம் தந்தை, உறவுதனில் நம் அன்னை, உரிமையிலே நம் தந்தை, வாழ்வே வழியே என்னுயிரே.
கொடியை இழுக்காதீங்க தயவு செஞ்சு.